vijay பார்த்தீங்கன்னா அவருடைய வாரிசு படம் பெரிய லெவல் போல, பீட்ஸ் படம் காணாமல் போயிடுச்சு. இன்றைக்கு விஜய்க்கு வந்து மிகப்பெரிய ஹிட்டு கொடுக்க வேண்டிய கட்டாயத்தில் அவர் இருக்கார்.
அஜித்தை விட்டுட்டீங்களே சார்.
இப்போ இருக்க இளைய தலைமுறையுடைய பல்ஸ் அவங்களுக்கு தெரியலன்னா அவங்க காணாமல் போயிடுவாங்க. தமிழ் சினிமா வந்து என்ன மாதிரி டெக்னிக்கலாக முன்னேறும், என்ன மாதிரி ப்ரெசன்டேஷன் பண்ணால் மக்கள் வந்து விரும்புவாங்க. ஒரு எழுத்தாளராக கணிச்ச மிகப்பெரிய ஒரு ஜாம்பவான் வந்து சுஜாதா. அவர் வந்து இல்லாதது சங்கருக்கு மிகப்பெரிய ஒரு மைனஸ். அதனால தான் அவர் படம் பாருங்கள், ஜெந்திரனுக்கு அப்புறம் அவருக்கு எந்த படமும் ஓடல. மாயா மச்சீந்திரா அந்த பாட்டு பார்த்தீங்கன்னா அது உடும்பா மாறுவார், ராஜாவாக மாறுவார், சிங்கமாக கர்ஜிப்பார். அப்படி பார்க்குறப்ப நமக்கு பெரிய ஆச்சரியமாக இருந்துச்சு. ஆஹா, இவ்வளோ பிரமாதமாக இருக்கே, கிராஃபிக்ஸை நம்ம வாயை பொழந்துட்டு பார்த்தோம். நம்ம வந்து இன்னைக்கு உலக சினிமாவை நம்ம விமர்சனம் பண்ணக்கூடிய டெக்னிக்கல் நாலேஜை நம்ம வளர்த்துருக்கோம். இப்போ வந்து நான் சிஜி பண்ணுறேன்ட்டு காமெடி பண்ணால் எவன் ஒத்துப்பான்? ஒன்று, இன்னைக்கு தேதிக்கு பணம் கொடுத்து படம் பார்க்க போனாலும் யங்ஸ்டரு படம் பிடிக்கலன்னா உடனே வெளியில் வரும், உடனே தன் எதிர்ப்பு பதிவு செய்யறான். சீட்டு நுனியில் உங்களை உட்கார வைக்கக்கூடிய படங்கள் இருந்தால் மட்டும்தான் படம் தப்பிக்கும். அப்படி இல்லைன்னா உடனே அடுத்த என்டர்டைன்மெண்ட் எங்கே போகிறான்? செல்ஃபோனுக்குள்ளே போயிடறான்.
நியூஸ் தமிழ் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா திரைப்பட தயாரிப்பாளர் வி.கே. வெங்கடேசன் அவர்களை சந்திக்க போகிறோம். வணக்கம் சார்.
வணக்கம் ஜி.
சார், இப்போ தமிழ் சினிமாவில் பார்த்தீங்கன்னா இப்போ மற்ற சினிமா, தெலுங்கு சினிமாவாக இருக்கட்டும், ஒரு பாலிவுட்டாக இருக்கட்டும், அவங்களாம் 1000 கோடி சர்வசாதாரணமாக கலெக்ட் பண்ணுறாங்க. நம்மளால ஏன் வந்து முடியல? அதுக்கு என்ன காரணமாக இருக்கும்?
இல்லை, முதல்ல வந்து சினிமா வந்து நிறைய புரிஞ்சுக்கிற தன்மை வேணும். ஃபஸ்ட்டு தெலுங்கு சினிமா வந்து தெலுங்கு சினிமா அப்படின்ற ஒரு கட்டமைப்புக்குள்ளே நீங்கள் அடைக்கிட முடியாது. தெலுங்கு சினிமா இன்றைக்கி எப்படி ஆகிடுச்சுன்னா பேன் இண்டியா மூவி ஆகிடுச்சு. எப்படி நம்ம தமிழ்நாட்டில் ஒரு மணிரத்னம் வந்து ஒரு பேன் இண்டியா மூவிக்கு வந்து ஒரு சொந்தக்காரராக இருந்தாரோ, அதுமாதிரி தெலுங்கில் வந்து பாகுபலின்ற படத்தின் மூலம் ஒரு படத்தை உலக நாடுகள்லாம் கொண்டு போய் ஹிட் ஆகிறதுக்கான தன்மையே வந்து ராஜமௌலி ஏற்படுத்துனால தெலுங்கு சினிமா இன்றைக்கி பேன் இண்டியா மூவி ஆகிடுச்சு. தொடர்ந்து தெலுங்கு சினிமாவுக்கு ஒரு என்ன அட்வான்டேஜ் கிடைச்சதுன்னா, இப்போ பாகுபலி 1 ஹிட் ஆச்சு, பாகுபலி 2 ஹிட் ஆச்சு, RRR hit ஆச்சு, இவர் நம்ம அல்லு அர்ஜுனா நடித்த படம் புஷ்பாவும் ஹிட் ஆச்சு. இதெல்லாம் பேன் இண்டியா மூவியாக நகர்றப்ப ஒட்டு மொத்தமாக பார்த்தீங்கன்னா இன்றைக்கி பல ஆர்டிஸ்ட் உள்ளே வந்தால் தான் ஒரு படம் ஓடும் அப்படின்ற ஒரு கட்டமைப்புக்குள்ளே வந்துருச்சு. இப்போ தெலுங்கு சினிமா பார்த்தீங்கன்னா இப்போ RRR பார்த்தீங்கன்னா ரெண்டு பேருங்க ஈகோ விட்டு கொடுத்து நடிச்சிருப்பாங்க. ஜூனியர் என்டிஆரும் ராம் சரணும் ஈகோ நட்டி கொடுத்து நடிச்சிருப்பாங்க. பாகுபலியை பார்த்தீங்கன்னா டகுபதி ராணாவும் சரி நம்ம பிரபாஸும் சரி ஈகோ விட்டு கொடுத்து நடிச்சிருப்பாங்க. இப்படி வந்து சிங்கிள் பேஸில் ஒரு ஓப்பனிங் சாங் ஒரு ஹீரோ வச்சு ஒரு மசாலா கலர் பண்ணி ஒரு காதல் சென்டிமெண்ட்டு, ஒரு அம்மா சென்டிமெண்ட்டு, ஒரு காதல் டூயட்டு, ஒரு வெளிநாட்டில் ஒரு ஷூட்டு, ஒரு 2 ஆக்ஷனு, மூணு காமெடி வச்சு ஒரு படத்தை ஃபில் பண்ணிட்டு இருந்தால் அந்த மாதிரி படம் இனிமேல் எங்கேயுமே ஓடாது. சிங்கிள் ஹீரோ பேஸ் பண்ணி ஒரு படத்தை தமிழ்நாடு இந்தியாவுக்குள்ளே கொண்டு வந்தீங்கனாலும் ஓடாது. இன்றைக்கி ஒரு பேன் இண்டியா பேஸ் பண்ணி இந்த மாதிரி படங்கள் எடுத்தால் தான் தேட்டருக்கு ஆடியன்ஸ் வருவாங்க. முதல்ல வந்து ஒரு விஷயத்தை என்ன புரிஞ்சுக்கணும்னா, இப்போ தேட்டருக்கு ஆடியன்ஸை உள்ளே கொண்டு வரது தான் இன்றைக்கி ஒரு பெரிய ஸ்ட்ராட்டஜியாக இருக்குது, பெரிய டாஸ்க்காக இருக்குது. அதாவது பெரிய சக்ஸஸ். அதாவது இன்றைக்கி சின்ன திரைப்படங்கள் எவ்வளோ வந்தாலும் தேட்டரில் நல்ல படமாக இருந்தாலும் அது பார்க்கறதுக்கு ஆடியன்ஸ் கிடையாது. அப்போ பெரிய தேட்டர்னா அப்போ சிங்கிளாக ஒருத்தர் ரஜினியே ஒரு எக்ஸாம்பிள் உங்களுக்கு சொன்னாங்க ஈஸியாக புரியும். ரஜினின்றது ஒரு மாஸ் ஹீரோ, இந்தியாவின் ஹீரோ மட்டும் கிடையாது, உலக நாடுகள் எல்லாம் ரஜினியை வந்து எல்லாருமே வந்து விரும்பி பார்ப்பாங்க. யூரோப் கண்ட்ரி ஆகட்டும், லண்டன் போன்ற கண்ட்ரிகளாகட்டும், சவுத் ஏஷியாவாகட்டும், சிங்கப்பூர், மலேசியா ஆகட்டும், ஜப்பானில் ஆகட்டும், எல்லா இதுலையுமே விரும்பக்கூடிய ஒரு ரஜினியே இன்றைக்கி ஜெயிலர் படத்தில் மாற்று ஹிட் ஹீரோஸை டிபெண்ட் பண்ணி வந்துட்டார். இப்போ நீங்கள் ஜெயிலர் படம் எடுத்துக்கிட்டிங்கன்னா மலையாளத்துலேருந்து மோகன்லாலை கொண்டு வருவாங்க, தெலுங்குலேருந்து திலீப்பை கொண்டு வருவாங்க, கன்னடத்துலேருந்து சிவராஜ் ராஜ்குமார் கொண்டு வருவாங்க. ஏன் அப்படி கொண்டு வருவாங்கன்னா ஹிந்தியிலேருந்து ஜாகி ஷரப் கொண்டு வருவாங்க. ஏன் அப்படின்னா இன்னைக்கு அவ்வளோ பெரிய மாஸ் ஹீரோக்கே சப்போர்ட்டிங் கேரக்டரே ஒரு பெரிய மாசான ஆள் தேவைப்படுது. அப்போ தான் படம் நகரும். இப்போ ரஜினி முந்த மாதிரி நான் உள்ளே இறங்கிட்டேன் வந்தேன்டா பால்காரன் அப்படின்னாலாம் ரஜினி படம் நீங்கள் நகராது. இன்றைக்கி வந்து மார்க்கெட் வேறு மாதிரி போயிடுச்சு. இன்றைக்கி சவுத் இந்தியன் மூவிஸ் எல்லாம் பேன் இண்டியா மூவியாக மாறிடுச்சு. அதனால் இன்றைக்கி வந்து இதை ரியலைஸ் பண்ணவங்க ரெண்டு ஹீரோ தான் எனக்கு தெரிஞ்சு. இப்போ தான் விஜய் ரியலைஸ் பண்ணியிருக்காரு. ஏன்னா விக்ரம்லேயே கமல் ரியலைஸ் பண்ணிட்டார். விஜய் சேதுபதி, பகத் பாசில், நரேனு, கமல், இன்னும் காளிதாசன், பல நட்சத்திர பட்டாளங்க அந்த படத்தை முக்கியம். அந்த படத்தையும் இது பண்ணார், ஒரு மாஸ் ஹீரோ ஆக்கி அது ஒரு பேன் இண்டியா மூவி ஆக்கி ஹிட் பண்ணார். மணிரத்னம் எவ்வளோ பெரிய டேரக்டர்னு உங்களுக்கு தெரியும். இந்தியாவே விரும்பக்கூடிய ஒரு டேரக்டர், நேஷனல் அவார்டு வின்னரு, ஒட்டுமொத்த உலகமே திரும்பி பார்க்க வைத்த ஒரு டேரக்டரே அவரே இன்னைக்கு பேன் இண்டியா நோக்கி தான் நகர்றார். நீங்கள் பொன்னியின் செல்வன்ற படம் எடுத்தீங்கன்னா எவ்வளோ நடிகர்கள் பாருங்க. அவரில் பார்த்தீங்கன்னா விக்ரம் இருப்பார், ஜெயம் ரவி இருப்பார், பிரகாஷ் ராஜ் இருப்பாங்க, ஜெயராஜ் இருப்பாங்க, ரகுமான் இருப்பார், பார்த்திபன் இருப்பார், சொல்லிக்கிட்டே போகலாம், ஐஸ்வர்யா ராய் இருப்பார், சரத்குமார் இருப்பார், விக்ரம் பிரபு இருப்பார், சொல்லவே முடியாது அவ்வளோ பேர். லால் சித்திக் இருப்பார். அவ்வளோ பேரை உள்ளே கொண்டு வந்து அந்த படத்தில் நடிக்க வச்சு, ஜெயராமுக்கு நடிக்க வச்சு தான் அந்த படத்தை இந்தியாவை தாண்டி அந்த படத்தை ஓட வைக்கக்கூடிய கட்டமைப்பை ஏற்படுத்துகிறாங்க. அப்போ முதல்ல நம்ம என்ன ஃபஸ்ட்டு ஒரு பேஸுக்கு வரும்னா, இனிமேல் ஹீரோக்கள் உள்ளே இறங்கி அந்த ரசிகர்களுக்காக ஒரு ஓப்பனிங் சாங் பாடுறது, குதிரையிலேருந்து குதிக்கிறது, அவர் இறங்கி எல்லாம் ஒரு 100 200 டான்ஸர் வந்து அவர் ஆடிக்கிட்டு அவர் புகழ்பாடி அவர் ஆடுறது, அவர் நாட்டுக்கு நல்ல கருத்து சொல்கிறது, அந்த படம்லாம் இனிமேல் ஓடாது. இனிமேல் உங்களுக்கு ரியலாக நடிக்கணும்னா கதை அம்சம் உள்ள ஒரு கதை வேணும். அந்த கதைக்கு நீங்கள் பொருத்தமான ஆட்களாக வேணும். அந்த கதைக்கு சப்போர்ட்டிங்காக இருக்க கேரக்டரும் பொருத்தமான ஆட்கள், மிக பிரபலமான ஆட்கள் வேணும். அதுதான் பெருசு. இப்போ நீங்கள் ஜெயிலர் படத்தை உதாரணம் எடுத்துட்டீங்கன்னா, மோகன்லால் வந்து மலையாளத்தில் மிகப்பெரிய ஒரு ஹீரோ, உங்களுக்கே தெரியும். மலையாளத்தில் நம்ம எப்படி ரஜினி கமல் பேசுகிறோமோ அங்கே மோகன்லால் மம்புட்டி அவ்வளோ மிகப்பெரிய ஹீரோ. மோகன்லாலை வந்து சும்மா ஜஸ்ட் லைக் தைட்டு ஒரு கேரக்டர் ரோல் பண்ணிட்டு போவார் ஜெயிலரில். இதே நீங்கள் சிவராஜ் ராஜ்குமார் எடுத்தீங்கன்னா மிகப்பெரிய ஹீரோ, சூப்பர் ஸ்டார் அவர். ராஜ்குமாருடைய பையன் சிவராஜ் ராஜ்குமார் பல ஹிட் படம் கொடுத்தவர், கன்னடத்தோட மிகப்பெரிய சூப்பர் ஸ்டார். அந்த சூப்பர் ஸ்டாருக்கு சிவராஜ் ராஜ்குமார் சாதாரண அடியாள் மாதிரி வந்து போவார் ஜெயிலரில். ஜாக்கி ஷெரஃப் எவ்வளோ ஒரு சாமிங் ஹீரோ ஹிந்தியில் அவர் ஜாக்கி ஷெரஃப் சாதாரணமாக குண்டு தயாரிக்க வருவார் அவர். இது எப்படி உங்களுக்கு புரியுதா என்ன கண்டென்ட் சொல்கிறேன்னு உங்களுக்கு?
அப்போ ஸ்டார் கேஸ்ட் இருந்தால் தான் ஒரு படமே ஹிட் ஆகும்னு சொல்ல வரீங்களா?
அதாவது நார்மலாக ஒரு படத்தினுடைய மையப்புள்ளியாக ஒரு பெரிய ஹீரோவை வச்சுட்டு மற்றவங்கெல்லாம் ஒரு சாதாரண ஆர்டிஸ்ட் நடிச்சிருந்தாங்க முன்னாடி ஓடும். ரஜினி தான் ஒரு படத்தினுடைய ஹீரோ, மையப்புள்ளி, அவரை பேஸ் பண்ணி தான் அந்த படம் நகருதுன்னா அவர் மட்டும் இருந்தால் போதும், மற்றவங்களாம் சப்போர்ட்டிங் கேரக்டர் வரப்போ எந்த பிரச்சனையும் இல்லை அந்த காலத்தில். இப்போ என்னென்ன கேரக்டர், ஒரு சப்போர்ட்டிங் கேரக்டர், ஒரு வில்லன் ஆகட்டும், மாற்றாட சின்ன சின்ன கேரக்டர் எதுவாக இருந்தாலும் அதுலேயும் தி பெஸ்ட்டான, தி பாப்புலரான, அவங்களுக்கும் ஒரு ரசிகர் பட்டாளம் இருக்கிற ஆட்களை கொண்டு வந்தால் மட்டும்தான் அந்த படம் நகரும். அதை வந்து தெலுங்கு சினிமா அதை கெட்டியாக பிடிச்சிக்கிட்டாச்சு, அவங்க படம் பேன் இண்டியா நோக்கி நகருது, அதில் இது கிடையாது. தமிழ் சினிமா இப்போ தான் பொன்னியின் செல்வன் மூலம் கொஞ்சம் நகர்ந்தாங்க, அதுக்கப்புறம் விக்ரம் நகர்ந்தாங்க, ஜெயிலர் நகர்ந்தாங்க. இப்போ ரஜினியோட வேட்டையன் படம் எடுத்தால் கூட அமிதாப் பச்சன் இருக்காரு, வேட்டையன் படத்தில் அமிதாப் பச்சன் இருக்காரு. இந்த படத்தில் இன்னும் 2 மலையாள ஆர்டிஸ்ட் இருக்கிறாங்க, இன்னும் 2 முக்கியமான ஆட்கள்லாம் கூட வேட்டையன் படத்தில் ரஜினி படத்தில் இருக்காங்க. கமல் படம் தக் லைஃப்லையும் நல்ல மல்டி ஸ்டார்ஸ் இருக்கிறாங்க. அப்போ எல்லாரும் இன்றைக்கு வந்து ஒரு படத்தை ஒட்டுமொத்த இந்தியாவே விரும்பி பார்க்குற மாதிரி நீங்கள் எடுத்தால்தான் ஃபஸ்ட்டு 3 நாளுக்கு ஆடியன்ஸ் வருவான். சிங்கிள் ஹீரோ பின்னாடி இனிமேல் ஓடினா படம் ஓடாது அப்படின்றது தான் நிதர்சனமான உண்மை.
சார், நம்ம மாஸ் ஹீரோ சிங்கிளாக நடிச்சாலே ஓடுதுன்னு தானே சார். விஜயா இருக்கட்டும், அஜித், சூர்யா, இவங்களுக்கும் ஒரு தனி நம்ம தமிழ்நாட்டிலான பெரிய லெவலில் ஓடுது இல்லை.
அதுதான் இப்போ வந்து என்னென்னா, இப்போ vijay பார்த்தீங்கன்னா goat படம் எடுத்திங்கன்னா மல்டி ஹீரோ தான். அதில் அவருடைய வாரிசு படம் பெரிய லெவல் போகல, அவர் படம் வாரிசு படம் பெருசாக போகல, பீட்ஸ் படம் காணாமல் போயிடுச்சு, பீட்ஸ் படம் காணாமல் போயிடுச்சு, வாரிசு அவர் பெருசாக போகல. இன்றைக்கு விஜய்க்கு வந்து மிகப்பெரிய ஹிட்டு கொடுக்க வேண்டிய கட்டாயத்தில் அவர் இருக்கார். அப்போ vijay என்ன நினைக்கிறாரு, ஆனாப்பட்ட ரஜினியே பேன் இண்டியா மூவியில் மல்டி ஸ்டார்ஸ் உள்ள வந்துட்டார். ஆனானப்பட்ட கமலே இன்னைக்கு வந்து மிகப்பெரிய ஒரு டெக்னீஷியன், அவரே மல்டி ஸ்டார் உள்ள வரப்ப இன்னும் நம்ம நான் எந்த ஊர் நீ எந்த ஊருன்னு பட்டை அடிச்சுக்கிட்டு குதிரையில் வந்து குதிரைச்செல்லாம் படம் பார்க்க மாட்டாங்கன்றதை அவர் ரியலைஸ் பண்ணதுனால தான் இன்றைக்கு நீங்கள் அவர் நடித்த goat படம் எடுங்க, ஸ்னேகா இருக்காங்க, மோகன் இருக்காரு, பிரபுதேவா இருக்காரு, அஜ்மல் இருக்காரு, சாண்டி இருக்கிறாரு, அப்படி ஃபுல்லாக பெரிய பெரிய ஆட்கள் எல்லாருமே உள்ளே கொண்டு வந்து அவர் கட்டமைப்பு நடக்கிறாங்க. ஏன் அப்படின்னா இனிமேல் அந்த மாதிரி வந்தால்தான். இப்போ நீங்கள் கூட கேட்கலாம், என்ன சார் ஒரு சீன் வந்துட்டு போயிட்டாங்க, இப்படி இருக்கே சார், எவ்வளோ பெரிய படம் அதில் ஒரு சீன் வந்துட்டு போகிறாங்களே சார் அப்படின்னு கூட நீங்கள் கேட்கலாம். வேறு வழி கிடையாது, இன்றைக்கி இருக்கக்கூடிய காலகட்டங்கள் வழி கிடையாது. விஜயும் வந்துட்டார். இன்னும் இந்த மல்டி ஸ்டாருக்குள்ளே வராத யாருன்னா திரு அஜித் அவர்கள் தான். அது ஏற்கனவே அஜித் மங்காத்தால அர்ஜுனோட வந்துட்டார், ஓப்பனாக சொன்னான். ஏற்கனவே அஜித் அர்ஜுனோட வந்துட்டார். இப்போ அவர் எடுக்கக்கூடிய விடாமுயற்சி படத்துலையும் அர்ஜுன் இருக்காங்க, த்ரிஷா இருக்காங்க, மல்டி ஸ்டார்ஸ் அதுலேயும் இருக்கிறாங்க. ஆனால் இனிமேல் ஒரு சின்ன சின்ன கேரக்டர் கூட ஒரு பிரபலமான ஆட்கள் தான். இப்போ நீங்கள் பொன்னியின் செல்வன் படம் எடுத்தீங்கன்னா ஒரு சின்ன கேரக்டர் இருக்கும், அதில் வந்து விக்ரம் பிரபு நடிச்சிருப்பார். இன்னொரு சின்ன கேரக்டர் இருக்கும், அதில் பிரகாஷ் ராஜ் நடிச்சிருப்பார். நீங்கள் நினச்சிருக்கலாம் இதெல்லாம் ஒரு சாதாரண ஆட்களே போடலாமன்னு. அப்படி போட முடியாது இனிமேல். இனிமேல் கலர்ஃபுல்லாக. அப்போ இதோட கான்செப்ட் என்னென்னா, ஒரு ஹீரோவுக்கு எப்படி ஒரு படம் பார்க்க வரப்ப அந்த அந்த படத்தில் மல்டி ஹீரோவாக 10 பேர் இருந்தாங்கன்னா 10 ஹீரோக்களுடைய ரசிகர்களும் அந்த படம் பார்க்க வருவாங்க. அதுதான் ஒரு படத்தோட வெற்றி படமாக இருக்குது. அந்த மாதிரி கட்டமைப்பை நோக்கி இன்றைக்கி தமிழ் திரையுலகம் நகர்ந்துச்சு. நகர்த்திஞ்சுன்னு சொல்ல மாட்டேன், நகர்த்திட்டாங்க, அவ்வளோதான்.
சரிங்க சார். இப்போ வந்து நம்ம பிரசாந்த் சீனை சொல்கிறோம், ராஜ்மௌலியை சொல்கிறோம். ஆனால் இவங்களோட சிறந்த டேரக்டர் சங்கருக்கு ஏன் அந்த ஒரு இந்தியன் டூவில் எப்படி ஒரு நிலைமை சார்? அவர்
சங்கர் அவர்கள் வந்து சிறந்த டைரக்டர் தான், அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. எல்லா டைரக்டருக்கும் ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்தில் வலிமையானவர்களாக இருப்பாங்க. காலப்போக்கில் அவங்க வந்து இப்போ இருக்க இளைய தலைமுறையுடைய பல்ஸ் அவங்களுக்கு தெரியலன்னா அவங்க காணாமல் போயிடுவாங்க. சங்கருக்கு ஒரு மிகப்பெரிய பலம் வந்து அவருடைய கதை, திரைக்கதை, வசனம். சங்கர் எங்கேயுமே போட மாட்டார், இயக்கம் மட்டும் தான் போடுவார். ஏன்னா அவர் இயக்கத்தில் மட்டும் தான் கான்சென்ட் பண்ணுவார். கதைக்கு ஒருத்தர் கொடுப்பார், திரைக்கதை ஒருத்தர் கொடுப்பார், வசனம் கொடுப்பார். பெரும்பாலான வசனம் வந்து எழுத்தாளர்கள் தான் கொடுப்பார். அவருடைய ஃபர்ஸ்ட் படம் வந்து ரெண்டாவது படத்துக்கும் பாலகுமாரன் தான் கொடுத்தார். காதலன் அவர்களோட்டும் ஜென்டில்மேனுக்கு பாலகுமாரன் கொடுத்தார். அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவருடைய எல்லா படங்களும் எந்திரன் வரையும் சுஜாதா அவர்கள் தான் அவருடைய எழுத்தாளர் தான். அவர் வசனகர்த்தாவாக அட்வைசராக பணியாற்றினாங்க. அதற்கப்புறமும் பார்த்தீங்கன்னா அவங்க வந்து ஜெயமோகனை யூஸ் பண்ணார், ராமகிருஷ்ணா யூஸ் பண்ணார், எல்லாரையும் யூஸ் பண்ணி பார்த்தாரு. எங்கேயுமே அவருக்கு நகரலை. ஏன்னா சுஜாதா இருக்கிறப்ப அவர் வந்து உலக சினிமா தெரியும். ஒரு 50 வருடங்களுக்கு அப்புறம் தமிழ் சினிமா எப்படி இருக்கும், தமிழ் ரசிகர்கள் என்ன என்ன டிசைனில் இருப்பாங்க, தமிழ் சினிமா வந்து என்ன மாதிரி டெக்னிக்கலாக முன்னேறும், என்ன மாதிரி ப்ரெசன்டேஷன் பண்ணால் மக்கள் வந்து விரும்புவாங்க, என்ன மாதிரி இங்கே வந்து கால மாற்றங்கள் டிஜிட்டல் மீடியாவில் வருன்றதை ஒரு எழுத்தாளராக கணிச்ச மிகப்பெரிய ஒரு ஜாம்பவான் வந்து சுஜாதா. அவர் வந்து இல்லாதது சங்கருக்கு மிகப்பெரிய ஒரு மைனஸ். அதனால தான் அவர் படம் பாருங்கள், ஜெந்திரனுக்கு அப்புறம் அவருக்கு எந்த படமும் ஓடல. ஐ படமாகட்டும், 2.0 ஆகட்டும், இப்போ எடுத்த படம் இந்தியன் 2 ஆகட்டும், எதுவுமே நகரலை அவருக்கு. ஏன் நகரலைன்னா அவருக்கு வந்து அந்த வேவ் லென்த்தோடு அவரால் உட்கார முடியல. இது ஒரு காரணம். ரெண்டாவதுன்னா 20 வருஷத்துக்கு முன்னாடி இந்த இந்தியன் 1 எடுக்கிறீங்க, அப்போ 20 வருஷம் கழிச்சு இந்தியன் 2 வருது. 20 வருஷத்துக்கு முன்னாடி இருந்த ஆடியன்ஸ் வேறு, 20 வருஷத்துக்கு அப்புறம் இருக்கிற ஆடியன்ஸ் வேறு. 20 வருஷத்துக்கு முன்னாடி கிராஃபிக்ஸை நம்ம வாயை பொளந்துட்டு பார்த்தோம். இந்த மாயா மச்சீந்திரா அந்த பாட்டு பார்த்தீங்கன்னா அது உடும்பா மாறுவார், ராஜாவாக மாறுவார், சிங்கமாக கர்ஜிப்பார். அப்படி பார்க்குறப்ப நமக்கு பெரிய ஆச்சரியமாக இருந்துச்சு. ஆஹா, இவ்வளோ பிரமாதமாக இருக்கே, அக்கடான்னு நாங்கள் ஓட போட்டான்றப்ப தலைகீழாக ஆடுவார். அதெல்லாம் பார்க்குறப்ப அன்றைக்கி பிரம்மாண்டமாக இருந்துச்சு. இன்றைக்கி நம்ம அவதார்லேருந்து, டைட்டானிக்லேருந்து, அட்வென்ச்சர்லேருந்து, சூப்பர் ஸ்பைடர்மேன்லேருந்து நம்ம இன்னைக்கு விமர்சனம் பண்ணுறோம். என்னடா இது டெக்னிக்கலாக கேமரா பண்ணிருக்கலாமே, இந்த கேமரா ஆங்கிள் சரியில்லையே, இது சிஜி சரியாக பண்ண உட்காரலையே, இந்த பறவை வைக்கிறப்ப கொஞ்சம் இடிக்குதேன்ட்டு நம்ம வந்து இன்னைக்கு உலக சினிமாவை நம்ம விமர்சனம் பண்ணக்கூடிய டெக்னிக்கல் நாலேஜை நம்ம வளர்த்துருக்கோம். இப்போ வந்து நான் சிஜி பண்ணுறேன்ட்டு காமெடி பண்ணால் எவன் ஒத்துப்பான்? ஒன்று. ரெண்டாவது, அன்றைக்கி இருந்த ஆடியன்ஸ் வந்து தலையெழுத்தே பாட்டுக்கு மட்டும் தான் சிகரெட் பிடிக்க வெளியே போவான், மற்றபடி வந்து கம்பல்சரி அந்த படத்துக்குள்ளே உட்காருவான். இப்போ இருக்க ஆடியன்ஸு ஒரு காட்சி பிடிக்கலாம் உடனே அவன் செல்ஃபோன் போயிடுவான். ஒரு காட்சி ஓடிட்டு இருக்கு, அந்த காட்சி பிடிக்கலன்னா என்ன பண்ணுவாங்க, பழைய காலத்தில் தலையெழுத்தேன்னு பார்ப்பாங்க. பெண்களுக்கு வேறு வழியே இல்லை, அவங்க வெளியிலே போக மாட்டாங்க. அந்த இந்த பாட்டு மொக்கையாக இருந்தாலும் 5 நிமிஷம் பல்ல கடிச்சிட்டு பார்ப்பாங்க. இன்றைக்கி வந்து ஒரு செகண்டு ஒரு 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 10 செகண்டுக்குள்ளே ஒரு காட்சி வந்து உங்களுக்கு வந்து ஒரு போர் அடிக்கிற மாதிரி தோணுச்சுன்னா அடுத்த செகண்ட் அவன் செல்ஃபோன் உள்ள போயிடுவான். செல்ஃபோன் உள்ள போய் வாட்ஸ்அப்போ ஃபேஸ்புக்கோ இல்லை ஒரு படமோ பார்க்குறான். ஒரு படத்தோடைய சக்ஸஸ் என்னன்னா அந்த படத்தினுடைய கதையோட்டத்தோடு நீங்களும் நகர்ந்தாதான் அந்த படம் நகரும். அந்த படத்தில் உள்ள கேரக்டராக நீங்களும் மாறணும். அந்த படத்தில் உள்ள ஒரு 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 விஷயம் வந்து உங்கள் வாழ்வியல் நடந்ததை நீங்கள் அசைப்படுற மாதிரி அந்த கேரக்டரோடு நகர்றப்ப தான் அந்த படம் ஃபில்ஃபில் ஆகி ஹிட் ஆகி வெளியே வரும். இப்போ பாசமலர் படம் பார்த்து எல்லாம் ஏன் அழுதாங்க அந்த காலத்தில்? அவங்களோட ரிமைண்ட் வரும், அவங்க வாழ்க்கை வரும். ஆஹா, நம்ம வந்து தங்கச்சி எவ்வளோலாம் பண்ணோமே, நம்ம தங்கச்சி கல்யாணம் ஆகி போயிடுச்சு, அந்த ரிமைண்ட் வரும். அதை பார்த்து அவங்க அழுதுட்டு வெளியே வருவாங்க, அழுதுட்டே வெளியே வருவாங்க. கிழக்கு சீமையில பார்க்குறப்பெல்லாம் அப்போ அழுதுன்னு சொல்லுவாங்க. இது ஏன்னா அந்த வாழ்வியல் ஆட்டோகிராஃப் படம் சேரன் எடுக்கிறப்ப அவங்களுடைய ஃபர்ஸ்ட் லவ் அவங்க டைமுக்கு வரும். அது ஒரு பாதிப்பை ஏற்படுத்துகிறப்ப அது உற்று நோக்க தோணும். இன்னைக்கு வந்து அப்படி இல்லை. இன்னைக்கு அது அந்த பாதிப்புலாம் இன்னைக்கு விரல் நுனியில் வந்து சீட்டு நுனியில் உங்களை உட்கார வைக்கக்கூடிய படங்கள் இருந்தால் மட்டும்தான் படம் தப்பிக்கும். அப்படி இல்லைன்னா உடனே அடுத்த என்டர்டைன்மெண்ட் எங்கே போகிறான்? செல்ஃபோனுக்குள்ளே போயிடுறான். செல்ஃபோனுக்குள்ளே போய் அதில் அவன் ட்ராவல் பண்ணிகிட்டே இருந்துட்டு திருப்பி இந்த படத்துக்கு வரப்போ இதுள்ள அவனால் ட்ராவல் ஆக முடியாது. அதை விட்டு அது கடந்து போய்டும் அந்த படம். அப்போ என்ன பண்ணுற, படம் போர் அடிக்குது, ஏன் மொக்கே இது வாங்க போகலாம் அப்படின்ட்டு டக்குன்னு போயிடுறான். இது ஒன்று. அந்த காலத்தில் வந்து பணம் கொடுத்து காசு கொடுத்து படம் பார்க்க உள்ளே போனால் வேறு வழியே இல்லாமல் படத்தை 2.5 மணி நேரம் பார்க்குறாங்க. இன்றைக்கி தேதிக்கு பணம் கொடுத்து படம் பார்க்க போனாலும் யங்ஸ்டரு படம் பிடிக்கலன்னா உடனே வெளியில் வரான். உடனே தன் எதிர்ப்பு பதிவு செய்கிறான். இல்லை இல்லை பார்த்துட்டே போகலாம், ஏ வாடா போர் அடிக்குது, உடனே எந்திச்சு வரான். நான் எவ்வளோ படங்கள் பார்க்குறேன், நான் சென்சார் போர்டில் இருக்கனால பார்த்துனாலும் அங்கே போய் பார்ப்பேன். படம் பார்த்துட்டே ஒரு கூட ஒரு சாரசாரியாக வெளியே போகிறானு. எதுக்கு உட்காந்து டைம் வேஸ்ட் பண்ண, வேறு எதுனா பண்ணலாம், இல்லாட்டி வேறு படம் பண்ணலாம், வேறு படம் பார்க்கலாம். எப்படி பாருங்க, ஒரு காலத்தில் ஒரு படம் நாங்களாம் 70s 80s கிட்ஸ்லாம் எப்படி பார்த்தீங்கன்னா 11:30 மணிக்கு ஒரு காட்சி, 2:30 மணிக்கு ஒரு காட்சி, 6:30 மணிக்கு ஒரு காட்சி, 9:30 மணிக்கு ஒரு காட்சி. இதான காட்சியாக இருந்துச்சு. அப்போ 4 ஷோ தான் இருந்துச்சு. இப்போ அப்படியா? ஒரு ஒரு தேட்டர்லையும் ஒரு ஒரு காட்சி. 11:30 மணிக்கு முடிஞ்சால் 12:30 மணிக்கு ஒருத்த ஆரம்பிக்கிறான், அதே படத்தை 1 மணிக்கு ஒருத்த ஆரம்பிக்கிறான், அடுத்த தேட்டரில் அதே படத்தை 2 மணிக்கு ஆரம்பிக்கிறான், அதே படத்தை 3:30 மணிக்கு ஆரம்பிக்கிறான். அவனுக்கு இஷ்டத்துக்கு ஏற்ற மாதிரி அவனுக்கு தோதுக்கு ஏற்ற மாதிரி ஷோ டைம் மாற்றிட்டு இருக்கப்ப, இந்த படம் போர் அடிக்குது கட் பண்ண, அடுத்த ஷோக்கு ஒரு படம் இருக்குது அதை போகலான்ட்டு அப்படி போகிறான். இந்த ஃபெசிலிட்டிஸ் இப்போ வர வர நீங்கள் ரசிகர்களை வந்து சீட்டு நுனியில் உட்கார வைக்கக்கூடிய தன்மை உள்ள படங்களை எடுத்தால் மட்டும்தான் படம் ஓடும், இல்லாட்டி படம் நகராது.
சார், இப்போ கூட நீங்கள் சொல்லியிருந்தீங்க, இப்போ வந்து பல படங்கள் வந்துட்டு இருக்கு. இந்த வருஷம் கூட நீங்கள் பார்த்துருப்பீங்க நம்ம தமிழ் சினிமாவில். இது ஆரோக்கியமான சினிமா நகரத்துக்கு கொண்டு போயிட்டு இருக்கா இல்லை வந்து அது சரியா என்ன? பல படங்கள் வந்துக்கிட்டே இருக்குது சார்.
படங்கள் எடுக்கிறது வந்து எல்லாருடைய உரிமைமா. இப்போ என்னுடைய திறமைக்கு ஏற்ற மாதிரி நானும் 2 படம் எடுத்திருக்கேன். என்னுடைய கேப்பபிலிட்டி, என்னுடைய பொருளாதாரத்துக்கு ஏற்ற மாதிரி எனக்கு தெரிஞ்ச கதையம்சத்துடன் என்னுடைய திறமைக்கு தீனி போடுற படங்கள் நான் எடுக்கிறேன். அது என்னோட உரிமை. பார்க்கறதும் பார்க்காததும் மக்களுடைய உரிமை. அது நம்ம எதுவும் பண்ண முடியாது.
இல்லை ஆரோக்கியமாக இருக்கா சினிமா?
படம் எடுக்கிறது அவங்கள ஆரோக்கியமாக இருக்குன்னுலாம் கிடையாது.
அதான்
சினிமா என்றைக்குமே ஆரோக்கியமாக இருக்கும். சினிமா யாரையும் கைப்பற்றாது. சினிமா வந்து மக்கள் மனதில் இடம் பிடிக்கணும்னா மக்களுக்கு பிடித்தமான படங்களை நீங்கள் எடுக்கணும், அவ்வளோதான். ஆனால் இன்றைக்கு இருக்க காலகட்டத்தில் சின்ன பட்ஜெட்டில் படம், நல்ல படம் நீங்கள் எடுத்தாலும் அதை கொண்டு போய் சேர்க்குற மார்க்கெட்டிங் ஸ்ட்ராட்டஜி இல்லைன்னா அந்த படங்களையும் கொண்டு போய் வந்து ஹிட் பண்ண முடியாது. இன்றைக்கி இருக்க வந்து நீங்கள் 10 கோடி ரூபா ஒரு படத்துக்கு நீங்கள் பூஜை போட்டிங்கன்னா, இந்த பட்ஜெட் போட்டிங்கன்னா 10 கோடியிலேருந்து ஒரு 5 கோடி ரூபா அட்வர்டைஸ்மெண்ட்டுக்கும் டிஜிட்டல் மீடியாவுக்கும் தேட்டருக்கும் நீங்கள் எடுத்து வச்சாதான் படத்தை நீங்கள் நகர்த்த முடியும். ஏன்னா இந்த படம் நல்ல படம்னு சொல்லி நீங்கள் கொண்டு போய் சேர்க்கறதுக்கு நீங்கள் ஒரு குறிப்பிட்ட பணத்தை நீங்கள் செலவு பண்ணணும். இந்த படம் நல்ல படம்னு கொண்டு போய் சேர்க்கறதுக்கு நீங்கள் டிஜிட்டல் மார்க்கெட்டிங் பண்ணணும். ஒரு காலத்தில் அப்படி கிடையாது. இன்றைக்கி பெரிய நல்ல நிறைய குட்டி படங்கள்லாம் ஹிட்டாச்சு. போர் தொழில் வந்துச்சு, குட் நைட் படம் வந்துச்சு, 2-3 குட்டி படங்கள்லாம் நல்ல நேம் பிராண்ட் ஆச்சு, நல்லா இருக்கு நல்லா இருக்குன்னு டாக் ஆச்சு. ஆனால் 3 நாளுக்கு அப்புறம் தேட்டரில் ஆள் இல்லை. ஏன்னா டாக் வருது, ஹவுஸ்ஃபுல் வரல. நல்லா இருக்குன்ற டாக் வருது, தேட்டருக்கு ஆடியன்ஸ் வரல. நல்லா இருக்குன்ற டாக் எப்படி பண்ணுறான், படம் நல்லா இருக்கும் அது சொல்கிறான் கேட்குறான் அப்படின்னா சரி ஓடிடியில் பார்த்துக்கலான்ட்டு கன்ஃபியூஸ்லாம் அவன் போயிடுறான். ஏன்னா இந்த படத்தை தேட்டரில் இப்படி தான். இப்போ நீங்கள் அவதார் படத்தை எடுத்து போய் நீங்கள் பென்ட்ரைவில் போட்டு பார்க்க சொன்னால் நீங்கள் பார்ப்பீங்களா? பென்ட்ரைவ் தரம்பா ஃப்ரீயாக அவதார் படத்தை போட்டு உன்னோட லேப்டாப்பில் பாருன்னா பார்ப்பீங்களா? பார்க்க மாட்டீங்க. ஏன்னா அவதாரன்றது ஒரு பெரிய படம், ஒரு ஹாலிவுட் படம். அது பெரிய ஸ்க்ரீனில் நல்ல டிஜிட்டல் சவுண்டில் சத்தியம்லையோ தேவிலையோ பெரிய தேட்டர்லையோ வச்சு பார்த்தா தான் அந்த படம் நம்ம உள்வாங்க முடியுன்ற ஒரு கட்டமைப்புக்குள்ளே நீங்கள் வர மாதிரி தான். இப்போ என்ன ஒரு குட் டே நல்லா இருக்கா, நல்லா இருக்காடா, யாரை நடிச்சது இந்த இதை ஏன்டா தேட்டரில் இப்போ நம்ம என்ன ஓடியில் பார்த்துக்கலாம், இந்த கண்டென்ட் உள்ள போகிறாங்க. அப்போ தேட்டருக்கு எந்த ஆடியன்ஸை வர வைக்க முடியுதுன்னா பெரிய ரஜினி, கமல், விஜய், அஜித் இந்த 4 பேரால தான் தேட்டருக்கு ஆடியன்ஸ் வர வைக்க முடியுது. ஈவன் சூர்யா, விக்ரம், கார்த்திக் போன்ற இந்த இரண்டாம் தர வரிசையில் இருக்கக்கூடிய ஹீரோக்கள் கூட படம் ரிலீஸ் ஆகி அந்த படம் வந்து மவுத் டாக்காக ஹிட்டுனா தான் அடுத்த நாள் வரான். இல்லாட்டி அவனும் காணாமல் போயிடுறான், அந்த படம் நல்லா இருக்குன்ற ஒரு ஹிட்டு கொடுத்தா தான் திருப்பி வரான். அப்போ மினிமம் கேரண்டியாக ஒரு படத்துக்கு யார் கிடைக்குது? சூர்யா கிடைக்குது, அஜித் கிடைக்குது, விஜய் கிடைக்குது, ரஜினி கிடைக்குது, கமல். இவங்களுக்கு தான் மினிமம் கேரண்டி. அந்த ரேஸில் இந்தியன் 2ல கமல் இப்போ வெளியே போயிட்டார். இப்போ கமல் வெளியே போயிட்டார். இப்போ ரஜினி மட்டும்தான் மாசாக இருக்கார், விஜய் மாசாக இருக்கார். மற்றவங்களாம் நல்லா இருக்குது அப்படின்னு வெளியில் வந்து ஃபஸ்ட்டு ஷோ பார்த்துட்டு அன்றைக்கி ஃபுல்லாக அந்த ரிவ்யூ நல்லா இருக்குன்னு சொன்னால் தான் ரெண்டாவது நாள் உள்ளே போகிறான்.
அஜித்தை விட்டுட்டீங்களே சார்.
இல்லை, அஜித்துக்கு தான் சொல்கிறேன், அஜித்துக்கும் தான் சொல்கிறேன். நான் சொல்கிறது வந்து அஜித்து வந்து நிறைய படங்கள் நடித்தா நம்ம ஒப்பீட் பண்ணலாம். பட் ஆனால் இன்றைக்கி தேதி இவங்க தான் இப்படி தான் இருக்காங்க. ஏன்னா இன்றைக்கி வந்து எப்படின்னா மக்கள் ஏற்றுக்கிட்டாங்கன்னா உடனே ஏற்றி உச்சாந்தில் கொண்டு வராங்க, நிராகரிச்சுன்னா உடனே கீழே போட்டு மீச்சிடுறாங்க. இப்போ இந்தியன் 2 எப்படி மீச்சாங்க பார்த்தீங்களா? பெரிய லைக்கா ப்ரொடக்ஷன்ஸு, அனிருத்த, அது இது, கமல், சங்கர், அந்த காம்பினேஷன் இந்த காம்பினேஷன் என்னமோ சொன்னாங்க. ஒரு ஃபர்ஸ்ட் நாளே பல்ல இழிச்சிருச்சா இல்லையா? அதில் இன்னொன்று பியூட்டி என்னென்னா, நல்ல தரமான படங்கள் எந்த மொழி படமெல்லாம் இருந்தாலும் தமிழ்நாட்டில் ஓடுகிறது. ஒன்று உதாரணம் பாகுபலி உதாரணம், ட்ரிபிள் ஆர் உதாரணம், புஷ்பா உதாரணம், காந்தாரா உதாரணம், கேஜிஎஃப் உதாரணம். இதெல்லாம் நீங்கள் மறுக்கவே முடியாதுல்ல. அப்போ நீங்கள் நல்ல படத்தை கொடுத்தீங்கன்னா பார்க்கறதுக்கு மக்கள் தயாராக இருக்காங்கன்னு தானே அர்த்தம். அப்போ உங்கள் படம் ஓடலைன்னா மக்கள் ரசனைக்கேற்ப நீங்கள் படங்கள் கொடுக்கலன்னு தானே அர்த்தம். அப்போ வந்து ஆரோக்கியமான சினிமாவை நீங்கள் ப்ரெசென்ட் பண்ணணுன்ற கட்டமைப்புக்குள்ளே வந்தால் எல்லா மக்களையும் உள்ளே கொண்டு வர மாதிரி தரமான படங்களை நீங்கள் எடுத்து தான் ஆகணும். ஆனால் மக்கள்கிட்ட நம்ம ஒரு விஷயம் என்ன சொல்கிறோன்னா, சின்ன சின்ன படங்கள்லாம் ஊக்குவிங்கன்னு சொல்கிறோம். ஆனால் சின்ன சின்ன படங்கள்லாம் தேட்டரில் நம்ம ரிலீஸ் பண்ணாலும் ஆடியன்ஸ் வரலன்னா தேட்டர் ஓனர் என்ன பண்ணுறான்? தேட்டர் ஓனர் வந்து ஒரு ஷோ ஓட்டினா மினிமம் 12 பேர் உள்ளே இருக்கணும். நான் என் ஷோக்கு நான் கியூபுக்கு கட்டி உங்களுக்கு டெலிகாஸ்டுக்கான பணத்தையும் கட்டி அந்த தேட்டருக்கு வாடகையும் கட்டி நான் என் படத்தை ரிலீஸ் பண்ணேன்னா 12 பேர் இல்லைன்னா நான் கியூபு கட்டின காசு வேஸ்ட்டு, தேட்டர் வாடகை வேஸ்ட்டு, படம் ரிலீஸ் பண்ண மாட்டான், உள்ள தேட்டர் போட மாட்டான், 12 பேர் இல்லைன்னா போட முடியாதுன்னுவான். எனக்கு எல்லாமே வேஸ்ட் ஆகிடுது. அப்போ வந்து நான் பணமும் கட்டி 12 பேரை நான் ஆளை இழுத்துட்டு போய் உட்கார வச்சாதான் இன்றைக்கி சின்ன படங்கள்லாம் நகருன்ற கண்டிஷனுக்கு தமிழ்நாடு வந்துருச்சு. இன்னும் சொல்கிறேன், இனிமேல் கரெக்டாக இன்னொரு 5 வருடங்கள் கழித்து தமிழ்நாட்டில் மல்டிப்ளஸ் மாலில் மட்டும்தான் தேட்டர்ஸ் இருக்கும். மற்ற தேட்டர்ஸ்லாம் எங்கேயுமே இருக்காது. இப்பயே சொல்கிறேன், அந்த தேட்டர்ஸ்லாம் எங்கன்னா இனிமேல் சினிமா வந்து ஒரு வாழ்வியல் ஒரு அங்கமாக ஒரு என்டர்டெயின்மெண்ட்டாக தான் நகரும் தவிர இருக்கிற வேலையெல்லாம் கட்டிக்கிட்டு சோத்து மூட்டையை கட்டிக்கிட்டு பேரம்பேத்தியெல்லாம் கொடுத்துக்கிட்டு ஒரு திருவிழா மாதிரி சினிமாவுக்கு போகிற கட்டம் முடிந்து விட்டது.